அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ஆனா ஆசைப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சப்பா.
இன்னைக்கு காலையிலேயே ஒரு அவசர மீட்டிங் ஆஃபீஸில். மீட்டிங் முடிச்சு கார் எடுக்க போய்கிட்டு இருந்தோம். ஒரு அழகான பூங்கொத்து பாதையில் அனாதையாக கிடந்துச்சு. யாருமே பயன்படுத்தாமல் இது வீணாக போகிறது எங்களுக்கு தப்புன்னு தோணுச்சுங்க. ஏன்னா உண்மையிலேயே இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. வாசனையும் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இந்த பூங்கொத்தை பார்த்தா அதை அப்படியே போட்டுட்டு வர்றதுக்கு யாருக்குமே மனசு வராதுங்க. அதனால எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி ஞாபகத்துக்கு ஒரு சில ஃபோட்டோ எடுத்துக்குவோம்னு நினச்சோம்.
ஃபோட்டோ எடுக்கிறோன்னு எப்படி போஸ் கொடுக்குறான் பாருங்க.
அதுக்கப்புறம் அனாதையாக கிடக்கிற அந்த பூங்கொத்துக்கு நம்மளாவது ஆதரவு கொடுப்போமேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு நகர்ந்தான் மோகன். ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே பிரேக் போட்டான். என்னடான்னு கேட்டேன். சொன்னான் பாருங்க.
அண்ணே, இது யாரோ ஒருவர் ஆசைப்பட்டு வாங்கியிருப்பாங்க, இல்ல அவங்க அன்புக்குரியவங்க ஆசைப்பட்டு கிஃப்ட் பண்ணியிருப்பாங்க. பொருளுக்குரியவர் தேடி வந்து கண்டுபிடிச்சா கிடைக்கிற சந்தோஷத்தை விட நம்ம இத வண்டியில வச்சுக்கிட்டு சுத்துற சந்தோஷம் ஒன்னும் பெருசு இல்லனே அப்படின்னு சொன்னான்.
அட, எவ்வளவு பெரிய உண்மைய ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டான். அப்புறம் என்ன, அந்த அழகான பூங்கொத்தை உரியவர்கிட்ட கொடுத்த சந்தோஷத்தோட திரும்ப வந்தோங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
வீடியோவை பார்த்தமைக்கு நன்றி.